பேக்கரிக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நெய் பிஸ்கெட்டை எல்லாருமே பார்த்துருப்போம். மேலே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பரான கலரோட நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஒரு நெய் பிஸ்கெட்டை நம்ம வீட்டிலையே ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சூப்பராக பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ். 1/2 கிலோ அளவுக்கு இன்றைக்கி மைதா மாவு எடுத்துக்கலாம். இது வந்து 1/4 கிலோ கப்பு. இதில் 2 தடவை வந்து மைதா மாவை அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப்புலேருந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. இது ரெண்டையுமே ஒரு விஸ்க் வச்சோ இல்லை கையாலேயோ இல்லை வந்து ஒரு கரண்டி வச்சோ இந்த மாதிரி நல்லா மாவை வந்து மாவையும் சர்க்கரையையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா இதுக்கு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்குன நெய் வந்து சேர்த்திக்கோங்க. அதே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உருக்குன பட்டரை வந்து சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடாக இருக்க மாதிரி.
பார்த்து சேர்த்திக்கோங்க.
இதுக்கப்புறமா நம்ம கையாலேயே இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும். 1/2 கிலோ மாவுக்கு நம்மளுக்கு நெய்யும் பட்டரும் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கோம். இதை வந்து கையாலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லை மொத்தமாகவே நெய் சேர்த்தனாலும் 10 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி அமர்த்தி பிடிச்சிங்கன்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு அது இருந்தால் அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதையும் நல்லா கையாலேயே கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கம் ஈக்குவலாக இருக்க மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி சுற்றி சுற்றி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா இதில் கொஞ்சமாக கட்டி கட்டியாக இருக்கும். அதனால உள்ளங்கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு அழுத்தமாக இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கட்டிகளையெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க. மாவை வந்து பாதி அளவுக்கு கப்புலேயும் பாதி அளவுக்கு தட்டுலேயும் வச்சுருக்கேன். இப்போ இந்த தட்டில் இருக்கிறத நம்ம லெவல் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். கேப் இல்லாமல் விரிசல் இல்லாத மாதிரி கையிலாலேயே நல்லா வந்து நல்லா அமுத்தி விட்டு ஈக்குவலாக இருக்க மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி விட்டு லெவல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 கையாலையும் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு ஓரத்தில் எல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த ஓரத்துல எல்லாம் ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு ஒதுக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறமா ஸ்கொயர் ஷேப் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை டைமண்ட் ஷேப் வேணும்னாலும் டைமண்ட் ஷேப் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப் தான் கட் பண்ணியிருக்கேன். இல்லை அச்சு இருந்தாலும் அச்சுலையும் நான் பண்ணி காமிக்கிறேன். அச்சு இருந்தாலும் அச்சு வச்சும் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு லைட்டாக கத்தியால் ஓரத்தை ஒதுக்கி விட்டிங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும். இதை வந்து அவனில் வைக்கிற ட்ரேயில் வந்து ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதில் நெய் தடவி நம்ம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு அது ரெடியாகி வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வரும் இந்த பிஸ்கெட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப் பிஸ்கெட்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதே மாதிரி நான் இன்றைக்கி
இன்றைக்கி ஹார்ட் டிசைன் தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஹார்ட் ஷேப்பில் ஒரு அச்சு எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே மாவு வந்து இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டிங்கன்னா அது ஈஸியாக நம்மளுக்கு இந்த ஹார்ட் ஷேப் வந்து எடுக்க வந்துடும். இதையும் இதே இன்னொரு ட்ரேயில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பும் ஹார்ட் டிசைனும் நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். 1/2 கிலோ மாவில் அவனை வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ப்ரீ ஹீட் பண்ணுற டைமில் இது வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் அதை வந்து இந்த பிஸ்கெட் மேலே லைட்டாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த கலர் கிடைக்கும். பேக்கரியில் வாங்குகிற அதே மாதிரி ஒரு கலர் நல்லா மேலே வந்து லைட் ப்ரௌனிஷ் கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி எல்லா பிஸ்கெட்லேயுமே மேலே மட்டும் லைட்டாக கோட்டிங் கொடுங்க. சைட்லையெல்லாம் கொடுத்திங்கன்னா சைட்லையெல்லாம் அந்த கலர் வந்து ப்ரௌன் கலராக இருக்க மாதிரி தெரியும். மேலே மட்டும் லைட்டாக கோட்டிங் கொடுத்துக்கோங்க. அவன் வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறமா 170 டிகிரியில் வந்து நீங்கள் 30 மினிட்ஸ் வந்து இதை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டையுமே வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன். அவனில் பண்ணால் மட்டும்தான் மேலே வந்து அந்த கலர் கிடைக்கும். நம்ம வந்து கேஸில் வச்சு பண்ணும்போது மேலே அந்த கலர் வந்து கிடைக்காது நம்மளுக்கு. இது பிஸ்கெட் ரெடி ஆனதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நான் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். நெய் பிஸ்கெட் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாகி கலர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. பிஸ்கெட்டும் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். மாவு பிஸ்கெட் மாதிரி அப்படியே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இனி இந்த பிஸ்கெட்டை டீ டைமுக்கோ இல்லை ஸ்நாக்ஸ் டைமுக்கோ கூட எடுத்து நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி இதை வந்து ஒரு கவர் போட்டோ இல்லை ஒரு பாக்ஸ் போட்டோ வந்து நீங்கள் நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட அந்த வந்து கிறிஸ்பினஸ் வந்து அப்படியே இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபிஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி வேறொரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். நான் இன்றைக்கி எப்படி வந்து பேக் பண்ணுறேன்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் போட்டு நல்லா டைட்.